வணக்கம். நாங்கள் இன்னைக்கு திருவிளையாடற் புராணத்தில் 39வது படலம் பார்க்க போகிறோம். இதெல்லாம் சிவனுடைய திருவிளையாடல்கள். அப்போ அதுல அந்த தலைப்பு வந்து உலவாக்கோட்டை அருளிய படலம். உலவாக்கோட்டை அருளிய படலம். என்ன திருவிளையாடல்ன்றதை பார்க்கலாம். மதுரை திருநகரத்தில் வேளாளர் குலத்திலே அடியார்க்கு நல்லான் என பெயர் பெற்ற ஒருவன் இருந்தான். அப்ப மதுரையில தான் இந்த திருவிளையாடல்கள் எல்லாம் நடக்குதுன்னு நாங்க பார்த்து நாங்கள். அப்ப அங்க வேளாளர் குலத்துல இருக்கிறவருக்கு பெயர் அடியார்க்கு நல்லான். வேளாளர் குலம், அவற்ற குலம் வந்து வேளாளர் குலம். மதுரையில இருக்கிற அவருடைய பெயர் வந்து அடியார்க்கு நல்லான். அவன் சிவபக்தி அடியார் பக்திகளில் மிகச் சிறந்தவன். அவனுக்கு சிவபக்தியும் இருக்குது, சிவன் அடியார் பக்தியிலையும் மிகச் சிறந்தவன், அடியார்களை வணங்குறதுலையும் மிகச் சிறந்தவன். அவன் மனைவி பெயர் தருமசீலை. அப்ப அவனுடைய மனைவிக்கு பெயர் தருமசீலை. அவள் கற்பின் மிகச் சிறந்தவள். அப்ப அவவும் வந்து தருமசீலையும் வந்து கற்பில மிகச் சிறந்தவள். தன் நாயகனுக்கு முத்தி நெறியிலே தனித்துணை போன்றவள். அப்ப அவரோட கணவன் நாயகன் என்றது இங்க கணவனை குறிக்குது. அவர் முத்தி நிலையில நிக்கிறதுக்கு இவவும் தனித்துணை போன்றவள், துணையாக இருக்கிறார். அவ்வடியார்க்கு நல்லான் வேளாண்மை செய்து அதனால் வரும் ஊதியத்திலே அரசனுக்கு கொடுக்கற்பாலதாகிய இறையை கொடுத்து எஞ்சிய பொருள்களெல்லாம் தன் குறிப்பு வழி ஒழுகும் தருமசீலையுடைய துணையினாலே மகேசர பூசையிற் செலவிடுவானாயினான். அப்ப இவர் என்ன செய்கிறார்? இந்த அடியார்க்கு நல்லான் வேளாண்மை, வேளாண்மை என்றது விவசாயம். விவசாயம் செய்து அதில வார ஊதியத்துல அரசனுக்கு கொடுக்கறத கொடுத்துட்டு மிச்சத்தை இறைக்கு கொடுக்கிறார். இறை பணியில மிச்ச பொருட்களை செய்கிறார். அதை தர்மசீலேற்ற கொடுத்து தன் குறிப்பொழுகும், தன்னுடைய குறிப்பொழுகுமெண்டா தான் என்ன நினைக்கிறாவோ அதை நினைக்க அவவும் அதையே குறிப்பறிந்து செய்வா. அப்ப தன்னுடைய குறிப்பறிந்து ஒழுகும் தருமசீலையுடைய துணையினாலே என்றா மனைவிக்கு பேர் தானே தருமசீலை. இவர் என்ன நினைக்கிறாரோ, யாரு அடியார்க்கு நல்லான், அவர் நினைக்கிறத அவர் நினைக்கிறது நடக்கிறது அவவும் அவற்றை குறிப்பறிந்து ஒழுகிறார். அப்ப அவருடைய தர்மசீலையினுடைய துணையினால மகேஸ்வர பூசைக்கு செலவிடுகிறார். மகேஸ்வர பூசை என்றது இங்கே அன்னதானத்தை குறிக்குது. மகேஸ்வர பூசை.
அப்ப அதில செலவிடுகிறார். மணற்கேணியை தோண்டும் தோறும் ஊற்று நீர் பெருகுதல் போல. அப்ப மணற்கேணியை தோண்ட தோண்ட ஊற்று நீர் பெருகி கொண்டே வரும். மகேஸ்வர பூசையில் செலவிடும் அவனுக்கு செல்வம் பெருகிட்டு. அப்ப அவர் மகேஸ்வர பூசையில இதெல்லாத்தையும் செலவழிக்க செலவழிக்க அவருக்கு அங்க செல்வமும் பெருகி கொண்டே வருகிறது. எப்படி மணற்கேணியை தோண்டேக்க ஊற்று நீர் பெருகிறது போல அவருக்கு மகேஸ்வர பூசையில செலவிட செலவிட செல்வம் பெருகி கொண்டு வருகிறது. அவன் தன் செல்வம் குன்றினும் தன் மகேஸ்வர பூசை நியமம் குன்றான். அப்ப அவன் தன்னுடைய செல்வம் குன்றினும், குறைஞ்சாலும் என்று சொல்ற குன்றினும் தன் மகேஸ்வர பூசை நியமம் குன்றான் என்னும் உண்மையை பிறர்க்கு உணர்த்தும் பொருட்டு சோமசுந்தர கடவுள் அவனுக்கு விளைவிலாதொழியும் வண்ணம் செய்தருளினார். அப்ப இதை அவருக்கு மற்றவர்களுக்கு காட்ட வேணும், அவனுடைய மகேஸ்வர பூசை என்ற சிறப்பை காட்ட வேணும். அவன் செல்வம் குறைஞ்சாலுமே அவன் அதில் அந்த நியமத்தில இருந்து ஒழுங்குமுறையில இருந்து தவற மாட்டான் என்றத பிறர்க்கு மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தணும் என்ற இதுக்காக சோமசுந்தர கடவுள் அவருக்கு விளைவிலாதொழியும் வண்ணம் செய்தருளினார். அப்ப விளைவு குன்றிய வழியும் அதனை சிறிதும் பாராட்டாது அவ்வேளாளன் கடன் வாங்கி மகேஸ்வர பூசையை முன்பு போல சிறப்பாக நடத்தினான். அப்ப இவர் என்ன செய்கிறார்? இவற்ற மகேஸ்வர பூசை என்ற சிறப்பை காட்ட வேணுமன்றத்துக்காக அங்க விளைச்சலை குறைச்சு போட்டார். யாரு? சிவ சோமசுந்தர கடவுள். அப்ப விளைவிலாதொழியும் வண்ணம் செய்தருளினார்னா அங்க விளைச்சல் இல்லாம, இப்ப எங்களுக்கு தெரியும் வேளாண்மையில இந்த முறை நல்ல விளைச்சல் என்று சொல்லிவினோம், விளைச்சல் குறைவென்று எல்லாம் சொல்லிவினோம் தானே. அப்ப இவருக்கும் அங்க விளைச்சலை குறைச்சு போட்டார். யாரு? சிவன். அப்ப அவருக்கு அங்க விளைச்சல் குறைஞ்சாலும் அதனை சிறிதும் பாராட்டாது அவ்வேளாளன் கடன் வாங்கி மகேஸ்வர பூசையை முன்பு போல சிறப்பாக நடத்தினான். அவருக்கு அங்க விளைச்சல் குறைஞ்சு கொண்டு வந்தாலுமே அவர் அந்த மகேஸ்வர பூசையை நிப்பாட்டில, கடன் வாங்கியண்டாலும் அதை செய்கிறார். அதை உணர்த்துறதுக்கு தான் இந்த சிவன் தான், இந்த சோமசுந்தர கடவுள் தான் அங்க விளைச்சலையும் குறைச்சு விட்டவர். பின்பு அவனுக்கு கடனும் கிடைக்கா வண்ணம் சிவபெருமான் தடை செய்து அருளினார். அப்ப இப்படியும் செய்து போட்டு விளைச்சலை குறைச்ச உடனே அவர் கடன் வாங்கி செய்கிறார், கடனையும் நிப்பாட்டுறார், கடனும் கிடைக்காமல் தடை செய்கிறார். அப்ப அது சிவன் நினைச்சா இதையுமே செய்யலாம்.
அப்ப அங்க கடனும் வாங்க முடியாம தடை செய்து போட்டார். சிவனடியாரை திருவமுது செய்வித்தன்றி போசனம் செய்யாமையை நியமமாக கொண்ட அடியார்க்கு நல்லான். அப்ப சிவனடியார திருவமுது அவர்களுக்கெல்லாம் திருவமுது வேண்டா மகேஸ்வர அன்னதானம் போட்டு பிறகுதான் அவர் சாப்பிடுவதை நியமமாக கொண்டு வாரார். அந்த ஒரு ஒழுங்கு நியமம். அந்த நியமத்தில வரைக்க தன்னுயிர் துணையாகிய பத்தினியோடும் பட்டினி இருந்து கவலையினால் உள்ளமும் பசியினால் உடம்பும் புழுங்கப்பட்டான். அப்ப இவரும் பட்டினி இருந்து தன்னுடைய மனைவியோட சேர்ந்து அவவும் பட்டினி இருக்கிறார். அப்ப கவலையினால உள்ளமும், உள்ளம் வந்து கவலையினாலையும் பசியினால உடம்பு வந்து பசியினாலையும் புழுங்கப்பட்டான். பின்பு இனி நிலையில்லாத உடம்பினார் பெரும் பயன் யாது. அப்ப இங்க என்ன சொல்ற, இனி இந்த உடம்பு வந்து நிலையில்லாதது தானே. நாங்க சைவ சித்தாந்தத்தில எல்லாம் படிக்கிறோம், எப்படி உடம்பு வேற உயிர் வேறு என்றெல்லாம் நிறைய. அப்ப இங்கேயும் அவரே சொல்றார், நிலையில்லாத உடம்பு. இந்த உடம்பு வந்து சட்டை மாதிரி நாங்க மாத்தி மாத்தி கொண்டுதானே வாரோம். இப்ப எங்கட வினைக்கு ஏற்ப, வினை இல்லையண்டா எங்களுக்கு இல்லை. அப்ப இனி நிலையில்லாத உடம்பினாற் பெறும் பயன் யாது? இனி என் மனைவியோடு போய் சோமசுந்தர கடவுளுக்கு இதனை விண்ணப்பம் செய்துவிட்டு உயிர் துறத்தலே துணிவு என்று துணிந்து கொண்டு தன் மனைவியோடு சென்று திருக்கோயிலை அடைந்து சிவபிரானை வணங்கி, எம்பெருமானே, அடியேனுக்கு வயல் விளைவு குன்றியது. அப்ப இப்படியெல்லாம் பசியோடையும் பசியால உடம்பும் கவலையால உள்ளமும் புழுங்கி அவருக்கு இதண்டுட்டார். மனைவியும் பட்டினி, இவரும் பட்டினி. அப்ப இனி இந்த நிலை இல்லாத உடம்புலாலே எந்த ஒரு பயனுமே இல்லையன்றுட்டு மனைவியையும் கூட்டிக் கொண்டு அங்க சோமசுந்தர கடவுளுக்கு போய் சொல்ற, விண்ணப்பம் செய்யறேன்டா சொல்ல போற, நான் இந்த உயிரை துறக்க போறேன். மனைவியோட போய் சொல்ற. இனி இந்த யாருக்கு, சிவபிரானுக்கு, சோமசுந்தர கடவுளுக்கு எப்படி சொல்றார், அடியேனுடைய வயல்ல விளைவு குன்றியது. இவருக்கு தெரியாதானே விளைவேன் குன்றியது, சிவபெருமான் திருவிளையாடல் தானே இது. அப்ப அவர் போய் சொல்றார், அடியேன் என்றது அடியார்க்கு நல்லான், அவரை தன்னை அடியேன் என்று சொல்றார். அடியேனுடைய வயல்ல விளைவு குன்றி போச்சுதுன்னா விளைச்சல் இல்லாம போயிட்டுது, குறைஞ்சு போச்சு. அதனால உமது அடியார் பூசைக்கு இடையூறு விளைந்தது. அப்ப அங்க வேளாண்மை குறைஞ்சதால உங்களுடைய அடியார் தானே, சிவனுடைய அடியார்களுக்கு தானே அவர் திருவமுது செய்விக்கிறார் மகேஸ்வர பூசை. அப்ப உமது அடியார்ன்றது இங்க சோமசுந்தர கடவுளை குறிக்குது. உமது அடியாருக்கு பூசை இடையூறு, பூசைக்கு இடையூறு வந்து விளைந்தது என்றா வந்தது. உங்களுடைய அடியார்கிட்ட சோமசுந்தர கடவுளின் அடியார்களுக்கு அன்னதானம் படைக்க முடியல, அதனால சிவ பூசைக்கு இடையூறு வந்தது.
கடனும் கிடைக்கின்றிலது, கடனும் கிடைக்கல. என்னடா கடன் வேண்டினத்தையும் இந்த சோமசுந்தர கடவுள் நிப்பாட்டி போட்டார். கடன் தர வல்லாரை காட்டியருளும் காட்டாதொழிவீராயின் இப்பொழுதே பிராணனை விடுவேன் என்று தன் மனைவியோடு விண்ணப்பம் செய்தான். அப்ப விளைச்சலும் இல்லை, கடனும் ஒரு தரம் தரீனம் இல்லை. அப்ப நீங்க கடன் தர வல்லவரை எனக்கு கடன் தரக்கூடியாக்களை எனக்கு காட்டி அருளுங்கோ, காட்டுங்கோ. இல்லாட்டிக்கு காட்டாட்டிக்கு நான் இப்பவே என்னுடைய பிராணன் என்றது உயிர், உயிருக்கு ஒத்த சொல் பிராணன். இப்ப ஊரில் எல்லாம் சொல்லி நான் பிராணன் போயிட்டு தானே. அப்ப என்னுடைய பிராணனை இப்பொழுதே நான் விட்டுடுவேன் என்று மனைவியோட சேர்ந்து விண்ணப்பம் செய்கிறாருண்டா சொல்றேன். அப்பொழுது ஆகாயத்தினின்றும், அப்ப இவர் இப்படி சொன்ன உடனே அந்த நேரமே ஆகாயத்தில இருந்து ஒரு சத்தம் வருகிறது, அசரீரி. அன்பனே அஞ்சாதே, நாம் இன்றைக்கு உன் வீட்டில் வெண்மையாகிய அரிசி கோட்டை ஒன்று வைத்தோம். அப்ப இவர் இப்படி சொல்லி நான் உயிரை விட்டுடுவேன், பிராணனை விட்டுடுவேன் என்று சொல்ல ஆகாயத்தில இருந்து ஒரு குரல் கேட்குது. அன்பனே, நாம் இன்றைக்கு உன்னுடைய வீட்டில வெண்மையாகிய அரிசி கோட்டை ஒன்றை வைத்தோம். ஒரு வெண்மையாகிய ஒரு அரிசி கோட்டையை வச்சுட்ட, அது எப்பொழுதும் எடுக்கும் தோறும் சிறிதும் குறைவிலாது இருக்கும். அந்த அரிசி கோட்டையில நீங்க எப்ப எடுத்தாலும் குறைவில்லாமலே இருக்கும். இது எப்படி பார்க்கிறோம்னா, நாங்க மகாபாரதத்துல கேள்விப்பட்டிருப்போம், திரௌபதிக்கு ஒரு அட்சய பாத்திரம் கொடுத்தது, அந்த அதிலிருந்து சாப்பாடு வந்து கொண்டே இருக்கும். அப்ப இதுகும் அது கிருஷ்ணர் கொடுத்தன்னு நினைக்கிறேன். அப்ப இங்க என்ன சோமசுந்தர கடவுள் வச்சிருக்கிறார், உங்க வெண்மையாகிய அரிசி கோட்டையை வச்சிருக்கிறார். அந்த அதிலிருந்து அரிசி எடுக்க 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 வந்து கொண்டே இருக்கும், குறையாது. நீ அதை நாள்தோறும் பூசை செய்து அதில் வேண்டியதை எடுத்து மகேஸ்வர பூசை செய்து யாவருக்கும் அன்னதானம் முதலிய நானாவித தர்மங்களும் செய்து கொண்டு வாழ்ந்திருக்க கடவாய். அப்ப நீ அந்த அரிசி, அந்த கோட்டை அரிசி கோட்டையை நாள்தோறும் அதுக்கும் பூசை செய்து அதில இருந்து உனக்கு என்னென்ன வேணுமோ அதை வேண்டியதை எடுத்து மகேஸ்வர பூசையும் செய்து எல்லாருக்கும் அன்னதானம் முதலிய நானாவித வேற தர்மங்களையும் நீ செய்து சந்தோஷமாக வாழக் கடவை என்று சொல்றார். முத்தியையும் பின்பு தருவோம். அப்ப இப்ப வாழ்ந்த பிறகு உனக்கு முத்தியையும் நாங்கள் தருவோம் என்று ஓர் அசரீரி வாக்கு தோன்றிட்டு. அப்ப இப்பவும் நீ இந்த தர்மங்களையும் செய்து கொண்டு நல்லா வாழ். அதோடு அதுக்கு பிறகு இப்ப நாங்க வாரது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலம் இல்லை தானே, அது முடிய எல்லாரும் போகணும். அப்ப உன்னுடைய அதுக்கு பிறகு நான் உனக்கு முத்தியையும் தருவோம் என்று ஒரு அசரீரி வாக்கு தோன்றிட்டு. அடியார்க்கு நல்லான் அது கேட்டு மனம் மகிழ்ந்து வியந்து மனையாளோடு வீட்டுக்கு சென்று அங்கிருந்த உலவாக்கோட்டியை தனது முன்னை தவப்பேறு போல கண்டான்.
அப்ப இந்த அசரீரி கேட்ட உடனே அடியார்க்கு நல்லானுக்கு சந்தோஷம் வந்துட்டுது. மனைவியோட வியந்து மனைவியோட வீட்டுக்கு போறார். போய் அங்க உலவாக்கோட்டை, அந்த அரிசி வெண்மையாகிய அரிசி கோட்டை தானே, அதுக்கு பேர் தான் உலவாக்கோட்டைய பாக்குற. அப்ப தன்னுடைய இது வந்து தன்னுடைய முன்னை தவப்பேறு போல கண்டான். தான் முற்பிறவியில முன்வினை பறவியில செய்த ஒவ்வொரு எங்களுக்கு நிறைய பிறவிகள் இருக்கு தானே, அப்ப முன்னை தவப்பேறு போல கண்டான். அவன் அவ்வுலவா கோட்டையை நாள்தோறும் புஷ்பம், சந்தனம், தூபதீபம் என்பவைகளாலே பூசை செய்து அன்னத்தின் பொருட்டும் அதற்கு வேண்டும் கருவிகளின் பொருட்டும் வேண்டு மட்டும் எடுத்து சிவனடியார், வித்துவான்கள், பிராமணர்கள், பிதிரர்கள், தேவர்கள், விருந்தினர்கள், சுற்றத்தார்கள், சிநேகிதர்கள் முதலிய யாவர் பொருட்டும் செலவு செய்து குபேரன் போல நெடுங்காலம் வாழ்ந்திருந்தான். அப்ப அந்த உலவா கோட்டைக்கும் ஒவ்வொரு நாளும் பூ, சந்தனம், தூபதீபம் எல்லாம் காட்டி பூசை செய்து அந்த அதில இருந்து அன்னத்தை எடுத்து அரிசியை எடுத்து இப்ப இவ்வளவு பேருக்கும் சொன்ன லிஸ்ட், வித்துவான்கள், சிவனடியார், பிராமணர், பிதிரர்கள், தேவர்கள், இப்படி எல்லாருக்குமே சாப்பாடு அன்னதானம் போட்டு போட்டு செலவு செய்து எல்லாருக்கும் கொடுக்குறார். அதுல இருந்து கொடுத்து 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 கொண்டு குபேரன் போல நெடுங்காலம் வாழ்ந்தார். இப்ப குபேரன் நல்ல செல்வத்துல நல்ல செல்வ செழிப்புக்கு தானே குபேரன். இப்ப ஆக்களைய பார்த்துட்டு சொல்லி நீ என்ன குபேரன் போல இருக்கிறேன்டா, செல்வத்துல நல்லா இருக்கிறவைய பார்த்து குபேரன் என்று சொல்லுவினான். அப்ப குபேரன் போல நெடுங்காலம் வாழ்ந்திருந்தான். பின்பு தன் பத்தினியோடும் சுற்றத்தாரோடும் சிவ சாரூப்பியம் பெற்று சிவலோகத்தில் வாழ்ந்திருந்தான். அப்ப அதெல்லாம் வாழ்ந்து முடிச்ச பிறகு இப்படியெல்லாம் செய்த பிறகு அந்த அவர்கிட்ட குறித்த காலம் வந்துட்டு தானே, அப்ப அவற்றை மனைவியோட பத்தினியோடையும் சுற்றத்தோடையும் சிவசாரூப்பியம் பெற்று சிவலோகத்தில் வாழ்ந்திருந்தார். அப்ப முத்தியில நாங்கள் சைவ சித்தாந்தத்துல படிக்கிறோம் என்னென்ன முத்தி? சாலோகம், சாமீபம், சாரூப்பியம். அப்ப இவருக்கும் சிவ சாரூப்பியம் என்றா அதே மாதிரி போட்டோ காப்பி என்று சொல்லுவோம். சில பேர் அம்மாவை பொலிய பிள்ளை இருக்குன்னு எல்லாம் சொல்லுவினோம். அப்போ போட்டோ காப்பி அப்படியே சிவசாரூப்பியம் என்றது அதுதான். அப்ப நாலு இந்த மூண்டையும் பதமுத்தி என்று சொல்றது. சாலோகம், சாமீபம், சாரூபம். மற்றது சாயுச்சியம். அப்ப இவற்றை வந்து சாரூப்பியம், அதே போல சிவசாரூப்பியம், சாலோகமுத்தி அப்பர், சாமீபம் சாரி சாலோகம் அப்பர், சாமீபம் சம்பந்தர், சாரூப்பியம் சுந்தரர், சாயுச்சியம் மாணிக்கவாசகர். அப்ப இவருக்கு சாரூப்பிய முத்தியையும் கொடுத்து சிவலோகத்துல வாழ்ந்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது இந்த அடியாருக்கு நல்லா. அப்ப சிவனுடைய திருவிளையாடல் பாருங்க, அவற்றை பக்தியை வெளிக்கொண்டு வாரத்துக்காக அவற்றை வயல்லையும் விளைச்சலை குறைச்சு, அவர் விளைச்சல் குறைஞ்சாலும் கடன் வேண்டி செய்யறதுக்கும் கடனையும் கொடுக்காமல் ஒருத்தரையும் இல்லாம செய்து அவற்றை பக்தியை வெளிக்கொண்டு வாரத்துக்காக செய்ததுதான் இந்த திருவிளையாடல். அடுத்த படலத்தை நாங்கள் அடுத்த இதுல பார்க்கலாம். அது நல்ல படலம். மாமனாக வந்து வழக்குரைத்த படலம். எப்படி வழக்குரைக்கிறாருன்றத பார்க்கலாம். நன்றி.